வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் கொடுக்கும் ஆதரவிற்கு நன்றி. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக்கும் எங்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்தி பல புதிய செய்திகளை கொடுக்க உறுதுணையாக இருக்கும். எனவே நாங்கள் போடும் வீடியோவிற்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். நமது வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பார்க்கும்போதுதான் உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். எனவே நாங்கள் போடும் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். தினமும் நாட்டில் நடக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை உங்களுக்காக தொகுத்து வழங்கி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். மக்களாட்சியின் தத்துவமே மக்கள்தான் எஜமானர்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க மக்கள் நியமிக்கும் பணி ஆட்கள்தான் MLA, MP, CM, PM என அனைவரும். காரணம், பாமரன் முதல் அனைத்து மக்களும் கொடுக்கும் வரி பணத்தில்தான் அவர்கள் ஊதியம் பெறுகின்றனர். அப்படி மக்களாட்சி மலர வேண்டும் என்றுதான் பிரிட்டிஷ் அரசிடம் இருந்து சுதந்திரம் வாங்க பலர் தங்கள் இன்னுயிரை துறந்தனர். ஜனநாயகம் என்ற பெயரில் மீண்டும் மக்கள் தங்களுக்கு தெரியாமலே மீண்டும் மன்னராட்சி முறைக்கு மாறி வருகின்றனரோ என்றும் நினைக்க தோன்றுகிறது. நடக்கும் நிகழ்வுகளை பார்க்கும்போது மக்களுக்கு சேவை செய்ய தான் ஓட்டு போட்டு தங்கள் குறைகளை சரி செய்ய எம்எல்ஏவை தேர்ந்து எடுக்கின்றனர் மக்கள். அந்த மக்களுக்கு ஒரு குறை என்றால் அதை சரி செய்ய வேண்டியது அந்த எம்எல்ஏ கடமை. அவர் கடமையை செய்யவில்லை என்றால் முதல்வராக இருக்கும் நபர் அவரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போதுதான் மற்றவர்கள் மக்களுக்கு மதிப்பளித்து நடத்துவர். நாங்கள் வந்தால் நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடும் என்ற அளவில் பேசி ஆட்சிக்கு வந்தது திமுக கடந்த 2021ஆம் ஆண்டு. அது முதல் அதிகாரத்தில் இருக்கும் நபர்கள் எம்எல்ஏ, மந்திரி என்று அனைவரும் மக்களை மதிக்காமல் அவமதிப்பு செய்யும் நிகழ்வு தினமும் நடந்து கொண்டுதான் வருகிறது. திமுக எம்எல்ஏவாக இருக்கும் துரைமுருகன் தொடங்கி பொன்முடி என்று பலரும் மக்களை பல நேரங்களில் அதிகார மமதியில் அவமதித்து வந்தனர். அந்த வகையில்தான் ஜெயங்கொண்டம் திமுக எம்எல்ஏ திரு கண்ணன் அவர்களும் பொது மக்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டார். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் டி பழூர் ஒன்றியம் தத்தம்பேட்டை கிராமத்தில் சுமார் 3 வருடமாக சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகம் செய்து வருவதாகவும் அங்கு உள்ள குடிநீர் தொட்டியை சரி செய்து கொடுக்கும்படியும் கேட்டு உள்ளனர். அந்த அசுத்த நீரை பாட்டிலில் காட்டும் பொழுது கோவத்தில் அதை வீசி எறிகிறார் எம்எல்ஏ. ஐயோ, மக்கள் கேள்வி கேட்கிறார்கள் என்ற கோவமாக கூட இருக்கலாம்.
இல்ல இல்ல என்ன சார், என்ன 2 நாள்ல எப்ப விட்டு போறாங்க? என்ன இது கொடுத்து இவ்வளவு நாள் ஆகுது, செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எப்ப விட போறீங்க? இவ்வளவு வேகம்? என்னது சார், இவ்வளவு வேகம் என்ன சார்? எங்க கோரிக்கை தானே சொல்றோம். ஏன் இவ்வளவு எதுக்கு ஏன் இவ்வளவு வேகப்படுறீங்க? எங்க கோரிக்கையா சொல்றோம், எங்க ஊருக்கு செஞ்சு கொடுங்க. இவ்வளவு வேகப்படுறீங்க? இதுக்குதான் நாங்க ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சோமா? எங்களுக்கு
மக்களுக்களின் குறைகளை நிவர்த்தி செய்யத்தான் இது போன்ற நபர்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கின்றனர். ஆனால் மக்கள் மீது துளியும் அக்கறை இல்லாமல் இப்படி நடந்து கொள்வதற்கு காரணம் திமுக தலைவர் மற்றும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மீது அச்சம் இல்லை இது போன்ற நபர்களுக்கு. திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்தால் நடவடிக்கை எடுப்பார் என்ற அச்ச உணர்வு இருந்தால் இது போன்று நடந்து கொண்டு இருக்க மாட்டார் அந்த MLA. இதை பார்க்கும்போது தன் கட்சி MLA களை கூட கண்ட்ரோலில் வைக்க முடியாத அளவில்தான் திரு ஸ்டாலின் அவர்கள் இருப்பதாக நினைக்க தோன்றுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தேர்தல் சுற்றுப்பயணத்தில் மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டு வருகிறார். கடந்த அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் என்ற திட்டம் ஏழை மக்கள் பயன் பெறும் வகையில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சி அமைந்ததும் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் நிறுத்தப்பட்டு விட்டது. இந்த திமுக ஆட்சியில் விவசாயி முதல் நெசவாளர்கள் வரை எந்தவித மக்களுக்கும் எதுவுமே செய்யவில்லை இந்த திமுக அரசு. இதனால் நெசவாளர்கள் நிலை மோசமாக மாறிவிட்டது. தனது சுற்றுப்பயணத்தில் நெசவாளர்களுடன் கலந்துரையாடினர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போது பேசிய அவர், மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் தாலிக்கு தங்கம் திட்டம் கொண்டு வரப்படும், அதோடு சேர்த்து அந்த பெண்களுக்கு பட்டு புடவையும் கொடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
இந்த பட்டு நெசவும் தொழிலாளருடைய நலன் கருதி அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவி செய்கின்ற விதமாக அம்மா கொண்டு வந்த திட்டம் திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம். அதில் அந்த திருமணம் நடைபெறுகின்ற திருமண ஜோடிகளுக்கு அரசாங்கமே பட்டுச்சேலை வழங்குவதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். முடிந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்கின்ற விதமாக அரசு அந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தில், திருமண உதவி திட்டத்தில் இந்த நீங்கள் நெசவு மூலியமாக நெய்து கொடுக்கின்ற அந்த பட்டுச்சேலை அவர்களுக்கு வழங்கப்படும் என்ற
இதனால் பல நெசவாளர்கள் பயன் அடைவார்கள். நன்றி உறவுகளே, மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம்.